அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மார்கழி மாதத்தினுடைய முதல் நாளாக இருக்கக்கூடிய மார்கழி பிறந்த வைபவத்தை இப்போ அந்த வீடியோ மூலமா பார்த்துட்டு இருக்கோம். இதுல என்ன ஒரு சிறப்புன்னு சொன்னா, ஒவ்வொரு ஆண்டும் எந்த நேரத்துல மார்கழி மாதத்தினுடைய பிறப்பு நிகழ்கிறதோ அந்த நேரத்துல ஆண்டாள் மூலஸ்தானத்துல உள்ள இருக்கக்கூடிய ஆண்டாள் அந்த கோவிலுக்கு முன்புறமாக கோவிலுக்குள்ளேயே இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை குரடுங்கிற மண்டபத்துக்கு ஆண்டாளும் ரங்கமன்னாரும் எழுந்தருளி இருந்து எந்த நேரம் பிறக்குமோ அந்த நேரத்துல ஒரு சிறப்பு பூஜை நடைபெறும். அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப அற்புதமான ஒரு சேவை. இதுல என்ன ஒரு சிறப்புன்னு சொன்னா, இன்னைக்கு காலையில அதிகாலை 3 மணிக்கு மார்கழி மாதத்தினுடைய பிறப்பு நிகழ்ந்தது. அந்த நேரத்துல நடைபெற்ற பூஜை. அதோட மட்டும் இல்லாம இன்னொரு சிறப்பு என்னன்னா, ஆண்டாள் நாச்சியார் ஒரு அரக்கு விதமான ஒரு புடவை சாத்தியிருக்காங்க பாத்தீங்களா. அந்த புடவையானது அதுக்கு பேரு திருப்பாவை புடவைன்னு பேரு. என்னன்னா, அந்த புடவைக்குள்ள ஒவ்வொரு பாட்டினுடைய முதல் வரி அந்த திருப்பாவை பாட்டுல மார்கழி திங்கள் வையத்து வாழ்வீர்கள் ஓங்கி உலகளந்தன் போட்டு 30 பாட்டினுடைய முதல் வரி அந்த திருப்பாவையில போடப்பட்டு பின்புறத்துல ஆண்டாளுடைய முழு உருவம் பறிக்கப்பட்ட ஒரு புடவை. இதுக்கு பேரு திருப்பாவை புடவைன்னு பேரு. ஒரு அரக்கு கலர்ல ரொம்ப அற்புதமான ஒரு வண்ணத்துல ஒரு பக்தர் ஒருத்தர் சமர்ப்பிச்சாங்க ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அந்த புடவையை சாத்தி கொண்டு ஆண்டாள் திருப்பாவை புடவையில் ஆண்டாள் நமக்கு காட்சி தராங்க. அதுல அற்புதமான நேத்து சேவிச்சோம் ஆண்டாளை. அப்போ தன்னுடைய பிறந்த இல்லத்துக்கு போற போது ஏற்பட்ட முகத்துக்கும் இன்னைக்கு மார்கழி மாதத்துல நோன்பு நோக்கிற பாவத்தோடு ஆண்டாளும் ரங்கமன்னாரும் எழுந்திருக்கிற காட்சி நமக்கெல்லாம் பரவசத்தை கொடுக்குது. வாசல்ல மாடை பார்த்தோம், அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் விழுந்து வணங்குறதை பார்த்தோம். இந்த திருப்பாவை பாடுறதுக்கு அமர்ந்திருக்கக்கூடிய கோஷ்டியில் அமர்ந்திருக்கிறவங்களை பார்க்குறோம். இப்படி கண்கோடி வேண்டும்னு சொல்லப்படுகிற மார்கழி மாதத்துல ஆண்டாளுடைய தரிசனம், ஆண்டாள் ரங்கமன்னாரோடு முதல் பூஜை கற்பூர ஆரத்தி ஆகிறதுக்கு முன்னாடி அந்த திரு அற்புதமான சொல்லப்படுகிற அந்த சாம்பிராணி உடைய வைபவத்தையும் அந்த தீபத்தையும் அடுக்கு தீபத்தையும் அது மாதிரி கும்ப கலசத்து தீபத்தையும் அது மாதிரி கற்பூர ஆரத்தையும் பார்க்கக்கூடிய பாக்கியம் இன்னைக்கு ஆண்டாளுடைய மார்கழி 1ஆம் தேதி ஆண்டாள் தரிசனம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து நமக்கு நேரடியா இன்று நடந்தது கிடைக்குதுங்கிறது நம்ம காண கண்கோடி பெற்றுக்கணும். ஆண்டாள் அருள் நம்ம பார்க்கிறவர்களுக்கெல்லாம் கிடைக்கும். அதனால அந்த ஆண்டாள் நம்முடைய இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறாள். ஆண்டாளை வணங்கி மகிழ்வோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.